வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? ஹரியானா சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ராகுல் காந்தி அவர்கள் ஹரியானால மொத்தம் 8 தொகுதிகளில் கேம்பெயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை ஆல்ரெடி பார்த்துருந்தோம். 8 தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. அந்த 8 தொகுதிகளுடைய ரிசல்ட் என்ன, இன்னைக்கு வாக்கு எண்ணிக்கையா? ராகுல் காந்தி அவர்கள் எந்தெந்த இடத்துல எல்லாம் பிரச்சாரம் மேற்கொண்டாரோ அந்த எல்லா இடத்துலையும் பாஜக தான் லீடிங் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவை பார்க்க முடியுது. இப்போ இந்த டேட்டாவை ஷேர் பண்ணி பாஜக காங்கிரஸை எப்படி வம்பிழுக்கிறாங்கன்னா, பாஜகவுடைய பிரச்சார பீரங்கியே ராகுல் காந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? மீடியாக்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கேட்டுக்கோங்க. எப்போதுமே தமிழக மீடியாக்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு சேஞ்சுக்கு நேஷனல் மீடியா பக்கத்து போகலாம். இன்னைக்கு வாக்கு எண்ணிக்கையா இந்தியா டுடே தான் இப்போ மாட்டிக்கிட்டாங்க. காலையில் 8:30 8:45 நிலவரப்படி காங்கிரஸ் லீடிங்ல இருந்தாங்க. ஹரியானால ஒரு பெரிய ஒரு லீடிங்ல இருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்தியா டுடே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, காங்கிரஸ் அப்படிங்கிற அந்த காங்கிரஸ் பேர் இருக்கக்கூடிய இடத்துல ராகுல் காந்தியுடைய படத்தை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அடுத்து ஒரு மணி நேரத்தில் சடன் ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் வந்துச்சா, ட்விஸ்ட் வந்துச்சா, bjp லீடிங் எடுக்க ஆரம்பிச்சாங்க, காங்கிரஸ் பின்னடைவை சந்திக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் இந்தியா டுடே காங்கிரஸுக்கு பக்கத்தில் யாருடைய படத்தை பயன்படுத்தியிருக்காங்கன்னா மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களுடைய படத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப எப்ப காங்கிரஸ் ஜெயிக்குதோ அப்ப ராகுல் காந்தியுடைய படம், எப்ப காங்கிரஸ் தோல்வியை சந்திக்குதோ இல்ல தோல்வியை நோக்கி நகருதோ அப்ப மல்லிகார்ஜுனா கார்கேவுடைய படம். ஏன் வந்து மீடியாக்கள் இப்படி இருக்கீங்க? இதுல இருந்தே தெரியுதா ஒன் சைடா செயல்படுறீங்க மீடியாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல இந்த சம்பவத்தை டேக் பண்ணி பாஜக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இது டாபிக் 2. நம்ம ஊர்ல நடக்கும்ல தமிழக மீடியாக்கள், திமுகவுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவாளராக இருப்பாரு. ஆனா கீழே அவருக்கு கீழே அவர் பேர் எப்படி போட்டிருப்பாங்க அப்படின்னா பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் போட்டிருப்பாங்க. திமுக ஆதரவாளர் அப்படின்னு போடாம பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து போட்டிருப்பாங்க. அது மாதிரி தான் இங்க இந்தியா டுடேல காங்கிரஸ் லீடிங்ல இருக்கும்போது ராகுல் காந்தியுடைய படம், காங்கிரஸ் பெரிய பின்னடைவுல இருக்கும்போது மல்லிகார்ஜுனா கார்கேவுடைய படத்தை வந்து போட்டது இப்போ பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? வினேஷ் போகத், மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் சமீபத்தில் காங்கிரஸ்ல போய் சேர்ந்தாங்க. சேர்ந்த உடனேயே அவங்களுக்கு ஒரு தொகுதி வந்து கொடுக்கப்பட்டுச்சு, ஜூலானா அப்படிங்கிற ஒரு தொகுதி. அந்த தொகுதியில வினேஷ் போகத் வந்து போட்டிட்டாங்களா? ஆரம்பத்தில் ஒரு பாதி ரவுண்டு, டோட்டலாக 15 ரவுண்ட்ஸ், 15 சுற்றுகளாக அந்த தொகுதியுடைய வாக்குகள் என்னப்பட்டுச்சு. அதில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் 7-8 சுற்று நிலவரப்படி வினேஷ் போகத் பின்னாடி இருந்தாங்க. ஓகே, ட்ரைலிங்கில் இருந்தாங்க. அடுத்து 8 சுற்றுகளுக்கு பிறகு அவங்க மறுபடியும் முன்னிலை வகிக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா 15 சுற்று முடிவுகளுக்கு பிறகு 6000 வாக்குகள் வித்தியாசத்தில் வினேஷ் போகத் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்குறோம். ஆப்ரேஷன் சக்சஸ், பேஷண்ட் டெட்டு அப்படிங்கிற மாதிரியான ரிசல்ட். வினேஷ் போகத் ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் ஹரியானால காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருந்த காங்கிரஸ் திமுகவுக்கெல்லாம் ஒரு பெரிய ஏமாற்றம், தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க முடியாத ஒரு சூழல் உருவாயிருக்கு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன அப்படின்னா காஷ்மீருக்கு போவோம். காஷ்மீர்ல பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பார்ட்டி, PDP அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
மெகபூபா முஃப்தியுடைய கட்சி, மெகபூபா முஃப்தியுடைய மகள் இல்திஜா மெகபூபா அப்படிங்கிறவங்க இந்த வாட்டி எலெக்ஷன்ல போட்டிட்டு இருக்காங்க. அவங்க தோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 4. அடுத்த விஷயம் என்ன, அவசரப்பட்டு சில பேர் காலையில ஒரு மணி நேரத்திலேயே காங்கிரஸ் ஜெயிக்க போகுது ஹரியானால அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல சில எக்ஸாம்பிள்ஸை வந்து பார்க்கலாம். திமுகவுடைய அண்டா அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே சொல்லக்கூடிய செந்தில்வேல் இருக்காரு பார்த்தீங்களா, பாஜகவினர். அவர் அன்புடன் சீப்பு செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அவர் காலையில வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் ரெண்டுலையுமே காங்கிரஸுடைய ஆட்சி வந்து மலரப்போகுது, bjp வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் பதிவு போட்டிருக்காரு. அடுத்த ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அப்படியே தலைகீழாக மாறி இருக்கு. இது வந்து செந்தில்வேல் அப்படின்னா, இன்னொரு பக்கம் சுப்ரியா ஸ்ரின்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ஹரியானால bjp 20 தொகுதிகளை ஜெயிச்சிருச்சு அப்படின்னா என்னுடைய பேரை வந்து நான் வந்து மாத்திக்கிறேன். ஓப்பனா பத்திரிகை மீடியா முன்னாடி இதை சொல்றாங்க. 20 தொகுதியை bjp ஹரியானால ஜெயிச்சிருச்சுன்னா என்னுடைய நேமை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பன் சேலஞ்சு விட்டுருந்தாங்க. இப்போ அவங்கள டேக் பண்ணி பேரை மாத்திக்கிறீங்களா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கிண்டல் பண்றதை பார்க்க முடியுது. அடுத்து கேரளா காங்கிரஸும் ஆரம்ப கட்டத்தில் இந்த முன்னிலை நிலவரத்தை பார்த்துட்டு bjp ஹரியானால இருந்து துடை தெரியப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வசனம் போட்டிருக்காங்க. எல்லாமே இப்போ பங்கமாக கலாய்க்கப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம் சோசியல் மீடியால. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.